சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு மேலே இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன நோய், அந்த நோய்க்கான தீர்வு என்னங்கிறத பற்றி இன்னைக்கு தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், ஆமாங்க, சர்க்கரை நோய் தான் அது. இந்த சர்க்கரை நோயினால் இன்னைக்கு நாட்டில் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலேயும் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒருத்தர்னு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சர்க்கரை நோயை முழுமையாக குணப்படுத்த முடியுமாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகில் அது பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இதுவரையும் முழுமையாக குணப்படுத்தினதா யாருமே கிடையாது. ஆனால் இதை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கக்கூடிய ஏகப்பட்ட மருந்துகள் இன்னைக்கு சந்தையில் இருக்குது. அதுலேயும் நாம் சித்தர்கள் ஆரம்ப காலம் தொட்டே சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிலே வச்சிருக்கக்கூடிய சில மருத்துவ குறிப்புகளை பதிவேட்டில் பதிவிட்டுள்ளார்கள். அப்படி சில மருத்துவ முறைகளை நாங்களும் இன்னைக்கு மக்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதை பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இது பெரிய பெரிய மருந்துகளை கொண்டு கொண்டு தயார் பண்ணி தான் இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்தணுங்கிற ஒரு மாயையை மக்கள் அனைவரும் உணர்ந்துள்ளார்கள். ஆனால் அப்படி எந்த விஷயமும் கிடையாதுங்க. நம்ம இயற்கையாக பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்கள்லேயே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஏராளமான எதிர்ப்பு சக்திகள் இருக்கிறதுங்க. ஆனால் அதை யாரும் மக்கள் பயன்படுத்துறது கிடையாது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். இதை நான் ஒரு ஷார்ட்டு வீடியோவை தான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இருந்தாலும் இந்த மருந்தை சொல்லும் போது சில வழிமுறைகளை தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மருந்தை தயார் செய்து பயன்படுத்துறதுக்கு. அதுக்காக தான் நான் ஒரு லென்த்து வீடியோவாக இதை பதிவிடுகிறேன். இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டே மருந்து தாங்க வரும். அந்த ரெண்டு மருந்தையும் உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். ஏன்னா ரொம்ப விலை குறைந்த அளவில் இந்த மருந்துகளை நீங்கள் கடைகளில் வாங்கலாம். அதுலேயும் இன்னொரு மருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து தான். அது என்ன பார்த்தீங்கன்னா இந்த விரலி மஞ்சள் தான் அந்த முக்கியமான முதல் மருந்து. இந்த விரலி மஞ்சளை ஒரு நூறு கிராம் அளவிற்கு வாங்கி கொண்டு வாங்க. மஞ்சள் விளைவிக்கப்படும் போது பூச்சிக்கொல்லிக்காகவும் அதோட வளர்ச்சிக்காகவும் சில ரசாயன மருந்துகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, அது கடைகளில் விற்கப்படும் போது அது கெடாமல் இருக்கிறதுக்காக, அதாவது அந்த பூச்சி வந்து மஞ்சளை வந்து துளைச்சி மஞ்சளை டேமேஜ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ரசாயனங்கள் வந்து மஞ்சள் மீது தெளிக்கப்படுகிறது. அதனால நீங்கள் விரலி மஞ்சளை வாங்கி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணி நிறையா ஊற்றி அதில் ஊற வச்சுருங்க. இப்படி ஊற வச்சிங்கன்னா இந்த விரலி மஞ்சளில் உள்ள அந்த ரசாயனங்கள் வந்து சுத்தமாக தண்ணியோடு கலந்து வெளியாயிரும். அதில் உள்ள மருத்துவ குணங்கள் ஒன்றும் தண்ணியில் வெளியாகாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்படி தண்ணியில் ஊற வைக்கப்பட்ட அந்த மஞ்சளை எடுத்து நல்லா வெயிலில் காய வைங்க. வெயிலில் நல்லா காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உரலில் இடித்து பவுடராக்கி அதை வந்து ஒரு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மருந்து என்னென்னா நெல்லிக்காய்கள். இந்த நெல்லிக்காய்களும் உங்களுக்கு மிக குறைந்த விலைகளில் நாட்டு மருந்து கடைகள்லையோ அல்லது பழக்கடைகள்லையோ அதிகமாக கிடைக்கும். நாட்டு நெல்லிக்காய்கள் என்று சொல்லப்படுகின்ற முழு நெல்லிக்காய்கள், அரை நெல்லிக்காய் இல்லை, இந்த முழு நெல்லிக்காய்களை நீங்கள் வாங்கி வாருங்கள். இதையும் நீங்கள் ஒரு மணி நேரமாச்சும் தண்ணியில் ஊற வச்சிடணும். நெல்லிக்காயில் யாரும் மருந்தடிக்க போகிறாங்க, இது வந்து மரத்தில் விளையிறது தானே, மரத்தில் எல்லாம் போய் மருந்தடிப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரத்துக்கு உரம் கூட வைக்கிறதில்ல, அது இயற்கையாகவே விளைஞ்சு நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இருந்தாலும் கடைகளுக்கு வரும்போது அதில் பூச்சியோ எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரசாயனங்கள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இதையும் வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறோங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய்களை நல்லா வெயிலில் பரப்பி காய வச்சிடணும். இது காயறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுங்க. என்னென்னா இந்த நெல்லிக்காய்களில் உள்ள நீர் சத்து ஃபுல்லாக வற்றி அதுக்கப்புறம் அது சுருங்கி அது வத்தலாக மாறி அது வெடிக்க ஆரம்பிக்கும். வெடித்ததுக்கப்புறம் உள்ளேருந்து விதையெல்லாம் வந்து தெரித்து வெளியாகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஓடு இருக்குல்ல, விதை பகுதியோட ஓடு, அது வந்து சதையும் ஓடுமா ஒட்டி இருக்கும். இந்த சதை பகுதியும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஓடு போல தான் இருக்கும். அந்த சதை பகுதியை தனியாக பிரித்து எடுக்கலாம், கையிலே எடுக்கலாம். கையிலே எடுத்துட்டு விதை பகுதியோட ஓடையும் எடுத்து அதை வந்து வீசிடுங்க. சதை பகுதியை மட்டும் வச்சுக்கிறோங்க. இதுதான் நெல்லி வற்றல் எனப்படுகிறது. இப்போ இந்த போட்டாவில் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லி வற்றல் எப்படி நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள், நல்லா தெரியும். நீங்கள் எப்படியும் ஒரு கிலோ வந்து நெல்லிக்காய் வாங்குனீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், உங்களுக்கு இரநூறு கிராம் தான் நெல்லிக்காய் வற்றலே கிடைக்கும். கிட்டத்தட்ட கால் கிலோவுக்கும் குறைவாக தான் இருக்கும். அதை நீங்கள் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அதை இடித்து பவுட்ரு பண்ணிடுங்க. இடித்து பவுட்ரு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பருத்தி துணி, அதாவது பிள்ளையார் துண்டுன்னு நீங்கள் போய்ட்டு ஜவுளி கடையில் கேளுங்க, ஒரு துண்டு கொடுப்பாங்க. அது நாற்பது ஐம்பது ரூபா வரும். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு நல்லா கீழே அப்படியே இறுக்கியா பிடிச்சிக்கிறங்க. பிடிச்சிக்கிட்டு அது மேலே இந்த நெல்லிக்காய் பவுடரை போட்டு சலிச்சிங்கன்னா நல்லா தூளாக கிடைக்கும். இதே போல் மஞ்சளை நீங்கள் இடித்து சலிச்சிக்கலாம். இப்படி மஞ்சளில் ஒரு நூறு கிராம், நெல்லிக்காய் பவுடரில் ஒரு நூறு கிராம் தயார் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கேட்கலாம், இதைத்தான் நான் கடைகளில் பவுடராகவே வாங்கி பயன்படுத்தலாம்னு. அது வந்து எப்படின்னா, இப்போ நான் சொன்னேன்ல, ரசாயனங்கள்லேருந்து இந்த மஞ்சளை பிரித்து எடுக்கணும், நெல்லிக்காய்களை பிரித்து எடுக்கணும்னு. அதாவது அதில் உள்ள ரசாயனங்களை சுத்தமாக நீக்கணும்னு. அப்படி நீக்கியிருப்பாங்களாங்கிறது சொல்ல முடியாது. இதனால நீங்கள் பவுடராக வாங்குறத விட இதை நீங்கள் சொந்தமாக தயார் பண்ணிக்கிறீங்க. அதுதான் உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப வேகமாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு சொந்தமாக தயார் பண்ண வசதி இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்தாவது இதை வந்து தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா டவுனில் இன்றைக்கி உரலோ அம்மியோ இருக்காது.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உரல் அம்மி இல்லைனாலும் மிக்சியில் போட்டாவது அடித்து பார்த்து எடுத்துக்கிறங்க. இல்லாட்டி பக்கத்தில் எதுவும் மிஷின் இருந்தாலும் அங்கே கொடுத்து அரைச்சிக்கிடுங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் நீங்களே இதை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் பயன்படுத்துகிறது தான் நல்லது. சரி, இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பற்றி இப்போ நாம் பார்ப்போம். இந்த மஞ்சளில் நூறு கிராம் பவுடரும் நெல்லிக்காய் நூறு பவுடர் நூறு கிராம் எடுத்துக்கிற சொன்னேன்ல, இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கிட்டா உங்களுக்கு இரநூறு கிராம் பவுடர் கிடைக்கும். இந்த பவுடரை நீங்கள் தினமும் வெறும் வயிற்றுல கொஞ்சோண்டு பாலில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து நல்லா கலந்துட்டு அதை அப்படியே குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ சாப்பிட்லாம், காஃபி சாப்பிட்லாம், எது வேணாலும் சாப்பிட்லாம். இப்படி டெய்லியும் வந்து காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு டீஸ்பூன் அளவிற்கு பாலில் கலந்து, அதாவது நெல்லிக்காயும் மஞ்சளும் கலந்த இந்த சூரணத்தை சாப்பிட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவானது கட்டுப்பாட்டில் வந்துருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சர்க்கரை அதிகமானாலும் அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு நார்மலாகி சர்க்கரை நோயிலிருந்து முழு விடுதலை கிடைக்கும். சரி, இது எப்போ இது வந்து எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்ணும், இது வந்து குணமாயிருமான்னு கேட்டால் குணப்படுத்துறதுங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் கட்டுப்பாட்டில் வச்சிடலாம். எப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா இது வந்து சர்க்கரை அளவு உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு விட்டு உங்களுக்கு எப்போ சர்க்கரை அதிகரிக்குதோ அப்போ வந்து நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படி சாப்பிட்டுக்கலாம். நல்லா பலனளிக்கக்கூடிய மருந்து. உங்கள் உடம்பு சுறுசுறுப்பாகும். இந்த மஞ்சளை வந்து எல்லா உணவுப் பொருள்களையும் பயன்படுத்த சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் அதை செய்கிறது கிடையாது. நம்ம இந்திய மக்களை பொறுத்தவரை இதை வெறும் ரசத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்படி கிடையாது. மஞ்சள் வந்து முக்கியமான கிருமி நாசினி. அதனால இனிமே நீங்கள் நான் சொன்ன இந்த வைத்திய முறைப்படி இந்த மருந்துகளை நீங்கள் செஞ்சு நீங்களே சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறீங்க. யாராச்சும் இதுக்கு மருந்து செஞ்சு கொடுப்பாங்கன்னு அலையிறதை விட்டுவிட்டு இனிமேல் உங்களோட பிரச்சனையை நீங்களே சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு கூட போர் அடிக்கும், என்னடா ஒரு சின்ன மருந்துக்கு இவ்வளோ லென்த்தாக பேசுகிறானேன்னு. நான் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் இந்த மருந்தை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்டில் வந்து சொல்லுவீங்க. இந்த மருந்துலையோ அல்லது வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் கேட்கணும்னா திரையில் தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நான் எந்த நேரம் வேணாலும் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். மேலும் இது போன்ற மருத்துவ தகவல்களை நீங்கள் அடிக்கடி காண எங்களுடைய சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் செஞ்சு வச்சுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.